எல்லாருக்கும் வணக்கம். மணலூர்பேட்டை உரிமை குரலோட அடுத்த விழிப்புணர்வு வீடியோ தான் இது. இந்த வீடியோ எதை பற்றினா, ஆற்றுக்கு பக்கத்தில் ஏதோ என் பின்னாடி நிற்கிது கவர்மெண்ட் ஜிஹெச் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க, இதை பற்றி தான். கடந்த முப்பது வருஷமாகவே மணலூர்பேட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதியில் மக்கள் வந்து நவீனமயமான வசதியுடன் கூடிய மருத்துவமனை இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வேறு வழியே இல்லாமல் திருக்கோவிலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் பஸ்ஸு பிடிச்சி போய் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. கவர்மெண்ட்டு இப்போ தான் ஃபண்டு கொடுத்து இந்த பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கிறோம், கவர்மெண்ட்டுக்கு பாராட்டு. அந்த ஜிஹெச்சை கரெக்டாக இடத்துல கட்டுறாங்கன்னு பார்த்தோன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜிஹெச் வந்து பத்து அடியில் சாக்கடை காவா போகுது. அந்த சாக்கடை காவா பார்க்கறதுக்கு கூவம் நதி மாதிரியே இருக்குது. ஏன்னா அவ்வளோ குப்பை, அவ்வளோ பிளாஸ்டிக், அவ்வளோ பாட்டிலு, கொசு, ஈ, புதுசு புதுசாக பூச்சிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோழி, ஆடு, மாடோட இறந்து போன வேஸ்ட்டு, அந்த ரத்தம்லாம் வந்து ரொம்ப துர்நாற்றமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தாண்ட நாற்பது அடியில் ஒரு பெரிய குப்பை கிடங்கும், முப்பது அடியில் ஒரு காரிய கொட்டாவும், அந்தாண்ட நாற்பது அடியில் ஒரு காரிய கொட்டாவும், அதுக்கு அந்தாண்ட நூறு அடியில் இப்போ சு சுடுகாடும் இருக்குது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தாங்க, மணலூர்பேட்டை பேரூராட்சி அலுவலகம் மட்டும் ஊருக்கு மத்தியிலையும் மேடான பகுதியிலையும் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயும் இருக்குது. இந்த ஜிஹெச் என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. ஒரு நாலு மாதம் முன்னாடி வந்த மழையில் இந்த பில்டிங் மொத்தமும் முழுகி போயிடுச்சு. மக்கள் வரி பணத்தை ஏன் தான் வீண் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ஜிஹெச் சப்போஸ் திறக்கும் போது யாராவது உடம்பு சரியில்லை வந்தாங்கன்னா ரெண்டு நாளாக உடம்பு சரி பண்ணிட்டு வீட்டில் போய் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அங்கே இருக்க சுற்றுச்சூழலை பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்கு இங்கேயே உட்காந்து விருந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. தமிழக அரசு, சுகாதாரத்துறை, மணலூர்பேட்டை பேரூராட்சி இது கவனத்தை எடுத்துக்கிட்டு மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி பாதுகாப்பான இடத்துல இந்த கவர்மெண்ட் ஜிஹெச்சை கட்டித்தர மாறும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.